ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிடக் குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே மற்றும் டாக்டர் ஹரீர சர்மா அவர்களும் மாத பலன் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கும் விஸ்வா வசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர் அதாவது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றொன்றில் கண்டம்பாங்க இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணீ கண்டம் இருக்கு அப்படிம்பாங்க அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகிறக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர் ஒரு பக்கம் மழை பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்திங்களா ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை தவிர தண்ணீர் மொழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம் புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் ஏன்னா குருவும் வந்து நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் கோளாறுகள் வரும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும் அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலங்கள் இருக்குது அதே போல் என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது என்னென்ன நாட்களில் புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போமா அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே உங்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா மாசம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு கூட அங்க ஆட்சி பெற்ற சுக்கர பகவான் கூடவும் இருக்காரு ராசிநாதன் ரெண்டில இருக்கிறது அப்படின்றது நீண்ட நாட்களாக கன்னியா ராசி சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பம் அமையாம இருந்துச்சு குடும்பம் அமையக்கூடிய காலகட்டங்கள் இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சின்ன பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக வீட்டில் வாய்ப்பு கிடைக்காம வீட்டில் முடங்கி கிடந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் அங்காரகனும் இருக்கிறது கொஞ்சம் வாய் தடித்து பேச சொல்லும் ப்ளஸ் எமோஷன் ஆக சொல்லும் இது வந்து பகைவர்களை உருவாக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா மூணில் சூரியன் செவ்வாய் ஏற்கனவே எமோஷன் அதுவும் பெண் செவ்வாய் கூட சூரியன் அப்போ இந்த காலகட்டங்களில் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட்டு டிபேட் எதுவும் பண்ண வேண்டாம் பண்ணினா கண்டிப்பாக அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கே பூமாராங்க ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த அளவுக்கு இந்த கன்னியாராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு செயல்படணும் அடுத்தது ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே முடிசூடா மன்னன் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு இந்த கார்த்திகை மாதம் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் காண்ட்ராக்டாக இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பதவி உயர்வு மற்றும் பண வரவும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்குள்ளார கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லாபாதிபதி மற்றும் தனக்காரகனான குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்புகள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்போ இது அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கா கார்த்திகை மாதம் இருக்குது நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம் அப்படி இந்த விரைவாக செல்லக்கூடிய செவ்வாயும் சுக்கர பகவானும் என்ன தருவாங்க அப்படின்றத நம்மளோட அஷ்ட கே சையங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா கன்னியாராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கரன் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ராசிநாதனும் ரெண்டாம் இடத்துல இருக்க எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அதை தவிர பாட்டு பாடக்கூடியவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இந்த கவிஞர்கள் கலைஞர்கள் பாட்டு பாடக்கூடியவர்கள் இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகாமி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்களேன்னா புதிய முயற்சிக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஆறாம் இடம் வலுப்பெற்று போய் ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அதனால் நிச்சயமாக எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் ரெண்டாம் அதிபதியான சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கே உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் போகிற குருவின் பார்வை இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக இவ்வளவு நாளா அதாவது ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர சப்த அஞ்சாம் வந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகளில் வந்து அபரிமிதமான முயற்சி இருக்கும் சில நாட்கள் அந்த முயற்சியை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் என்னென்ன என்ன வருது அது வந்து சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் அந்த அளவு விசேஷம் இல்லை அப்படின்னா என்ன வகையான சாமியை கும்பிட்டா நம்மளுக்கு வந்து பரிகாரமாக அமையும் அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களுமே மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும் புதிய பயணங்கள் நெடுந்தூர பயணங்கள் புதிய முயற்சிகள் புதிய தொழில் தொடங்கக்கூடியது இது எல்லாத்தையுமே தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்குமா மிக சிறப்பாக இருக்கும் சரி இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும் அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் திருப்பதியில் உள்ள வேங்கட முறையான சரணாகதி அடையணும் திருப்பதி போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா திருப்பம் வருமா திருப்பம் வரும் அப்ப ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது திருச்சானூர்ல உள்ள பத்மாவதி தாயார் ரெண்டாவது பார்க்க வேண்டியது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கீழே திருப்பதி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் மூணாவதாக பார்க்க வேண்டியது மேலே மலையில் உள்ள வராக சுவாமி நாலாவதாக பார்க்க வேண்டியது எம்பெருமான் வேந்தடமையான பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வெற்றி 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 கட்டக்கூடிய காலகட்டங்களாக இருக்குமா இருக்கும் சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அங்கே டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதா தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பமான நிலையில் இருக்கேன் ஏதாவது பக்கத்தில் உள்ள ஏதாவது எளிய பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு செல்ல வேண்டிய நாள் புதன்கிழமை வந்த மாதத்தில் உள்ள ஏதாவது ஒரு புதன்கிழமை அன்னைக்கு உங்கள் உள்ள பெருமாளுக்கு திருமஞ்சனம் செஞ்சுட்டு வாங்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் இந்த கன்னியா மாச அம்பர்களுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் என்னென்ன வெற்றி என்னென்ன தோல்வி என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கேஏ செய்யங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா கன்னியாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் அதிபதியான சுக்கரனும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பண வருமானத்திற்கு ஒரு குறைச்சலும் இருக்காது பண வருமானம் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் கூட்டு தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண காலம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை வேலையில் மாற்றம் வேலையில் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்